உங்கள் Siddhaithai குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம். ஒவ்வொரு கோவிலையும் மகா விசேஷமா பாலமுருகனுக்கு அபிஷேகம் ஆராதனை. நம்ம கோவில ஸ்ரீ வஜநாதன் சிவன் குரு ஆலயத்துல பாலமுருகனுக்கு 108 பால்குட அபிஷேகம், அன்னதானம், மங்களாரத்தி ஆராதனை மகா சிறப்பாக நடைபெறும். உங்களுக்காக நான் கண்டிப்பா பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நீங்க கமெண்ட்ஸ்ல உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க. முறையான வழிபாடுகள் இல்லத்துல வந்து விரதம் எப்படி இருக்கணும், நிறைய பக்தர்கள் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. வீட்டுல வந்து எப்பொழுதுமே நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா, இப்ப 25ஆம் தேதி தைப்பூசம் காலையில ஸ்நானம் செய்துட்டு மஞ்சள் உடை போடுங்க. மஞ்சள் நூல் எடுத்து கையில கட்டுங்க. விரதம் இருக்கிறவங்க அன்றைய முழுமையாக நாங்க விரதம் இருக்கிறோமா அப்படின்னு. சில பக்தர்கள் பால் குடம் எடுப்பாங்க. ரொம்ப முக்கியமாக நீங்க பால் வந்து அன்றைய தினம் முருகருக்கு பால் அபிஷேகத்துக்கு தானம் செய்வதுதான் மிக முக்கியமானது. திருமணம் தடைகள், இவங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம். புத்திர பாக்கியம், ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை, குழந்தை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா நீங்க இந்த தைப்பூச அன்னைக்கு பால் குட அபிஷேகம் நீங்க தானம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. விரதம் இருங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த தைப்பூசம் அன்றைய தினம் நீங்க பிரார்த்தனை விரத பூஜை இருங்க. கண்டிப்பா முருகருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்துல வந்து முருகர் சுவாமி படங்கள் இருந்தா பூவால அலங்காரம் செஞ்சிருங்க. விக்கிரகங்கள் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. விக்கிரகம் இருக்குன்னா கண்டிப்பா ஒரு சின்ன வேலாவது இருக்கணும் வீட்டுல. தைப்பூசம் காலையில அன்றைய தினம் நீங்க என்ன செய்யணும், அபிஷேகம் செய்யணும். 9 அபிஷேகம். முதல்ல தண்ணி ஊத்துங்க. அடுத்தது பால், தயிர், பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்துல வந்து 3 வகையான பழ வகை, அதுல வந்து தேன், நெய், சர்க்கரை இதெல்லாம் போட்டு அபிஷேகம் செய்யணும். மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, மூலிகை அபிஷேகம். தண்ணியில வந்து வெட்டி வேர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், அருங்கப்பில், மா இலை, அரச இலை, எலுமிச்சப்பழம் இலை இல்லைன்னா எலுமிச்சப்பழம் ஒன்று மூலிகை அபிஷேகம் செய்யுங்க. இளநீ பன்னீர் அபிஷேகம் செய்துட்டு விக்கிரகத்துக்கு நீங்க அலங்காரம் செய்து பூவால அலங்காரம் செய்யுங்க. நெய்வேத்தியம் பஞ்சாமிர்தம் கண்டிப்பா வைத்து நீங்க படையல் போட்டு பூஜை செய்யலாம்.
கோவிலுக்கு சென்று பால் குடம் எடுக்கிறவங்க இல்லத்துல ஒரு சின்ன குடத்துல பால் நிரப்பி மஞ்சள் துணி கட்டி பூ வைத்து இல்லத்துல இருந்து சுமந்துட்டு வரணும். அது ரொம்ப நல்லது. இப்ப கோவில் கிட்ட இருக்குன்னா நீங்க இல்லத்துல இருந்தே கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா கோவில்ல கூட நீங்க வந்து அங்க குடுக்கிற பால் வந்து நீங்க அபிஷேகத்துக்கு தானம் செய்யலாம். ரொம்ப முக்கியமானது அன்றைய தினம் நீங்க கொடுக்கிற தானம் தான். அன்னதானம் செய்யலாம். உங்களுடைய குடும்ப பெயர் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப நல்லது. பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு என்ன மனசுல ஒரு கோரிக்கை, குழந்தை பிறக்கணும், அந்த கோரிக்கை மட்டுமே நினைத்து ஓம் சரவண பவாய நமோ நமஹ அப்படின்னு சொல்லி 108 முறை அவருடைய பிரணாமத்தை சொல்லிட்டே இருங்க. அடுத்தது கந்த குரு கவசம் கண்டிப்பா படிங்க. கந்த சஷ்டி கவசம் படிங்க. இல்லத்துல மா இலை தீபம் கண்டிப்பா ஏத்துங்க. 9 மா இலை அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தி பிரார்த்தனை இருங்க. ஒரு சின்ன தீர்த்த சொம்புல தண்ணி நிரப்பிடுங்க. வெட்டி வேர் போடுங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, ஏலக்காய் போடுங்க, எலுமிச்சை பழம் ஒண்ணு போடுங்க. இந்த தீர்த்த தண்ணி வந்து குழந்தை பாக்கியம் பெறணுன்றவங்க மறுநாள் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு மறுநாள் காலையில 2 பேரும் தீர்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. உடல் பாதிப்பா இருக்கு, நாங்க ஆரோக்கியமா இருக்கணும்னா அந்த தீர்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பா நடக்கும். இந்த தைப்பூசம் ரொம்ப விசேஷமானது. பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய மகா மங்களமான நாள். முருகனுடைய ஆசீர்வாதம், முருகன் வள்ளி தெய்வானையுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்ம கோவில்ல அபிஷேகம் உண்டு, பிரார்த்தனை கண்டிப்பா நான் செய்யறேன். குடும்ப பெயர்கள் நீங்க ராசி நட்சத்திரம் வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்ல பர்சனலா அனுப்புங்க. குரூப்ல பக்தர்கள் வந்து தொடர்ந்து சிவன் டெம்பிள் மெம்பர் குரூப் தொடர்ந்து சிறு சிறு காணிக்கை எங்களுக்கு கோவில் பெயரால அனுப்பிட்டு இருக்காங்க. பால் குட அபிஷேகம் அவங்க சார்பாக அன்றைய தினம் அபிஷேகம் நடக்கும். அன்னதானம் ரொம்ப பக்தர்கள் வந்து அவங்களால முடிஞ்சதை கொடுத்து அம்மா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி காணிக்கை கொடுக்குறாங்க. அந்த காணிக்கை எல்லாமே இறைவனுடைய அருள் ஆசீர்வாதத்தால அன்றைய தினம் பால் குட அபிஷேகம் நடைபெறும். குரூப் மெம்பர்ஸ், ஃபேஸ்புக் மெம்பர், யூடியூப்ல வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் யூடியூப்ல லைவ் பாக்குறீங்க. அவங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க. சிவாய நம. குருவின்.